வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு modi அவர்கள் தன்னுடைய 100வது நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதாவது கவர்மெண்ட் 3.0 கொண்டாடிடுச்சு. சரி, போன தடவை பெரிய கொண்டாட்டம்லாம் இருந்ததே, இந்த தடவை ஏன் கொண்டாட்டம் இல்லை? ஒன்று, இந்த 100 நாட்களில் modi அவர்கள் அடித்த யூட்டன், இந்த அரசாங்கம் சறுக்கிய இடங்கள், குறிப்பாக வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது மக்களிடம் அப்படின்னு கார்கே சொல்லியிருக்காரு. திரிணாமுல் congress டீசல் பெட்ரோல் விலை அங்கெல்லாம் கச்சா எண்ணெய் விலை குறையுதேப்பா, ஏன் அதிகரிக்கலை, ஏன் கம்மி பண்ணலன்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். எப்பயுமே இந்த 100 நாளை பெருசாக கொண்டாடக்கூடிய bjp ஏன் கொண்டாட்டத்தை தவிர்க்கிறாங்க? ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ்க்கான நெருக்கடி, இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகளால் நிறைவேற்ற முடியாத மசோதாக்கள், கூட்டணி கட்சிகள் நாயுடு நிதிஷ் யாரும் சப்போர்ட் பண்ணாத மசோதாக்கள், இன்னொரு பக்கம் தேசிய அரசியலில் rahulgandhiயுடைய வேகமான வளர்ச்சி. பல விஷயத்தில் வந்து எங்கே போனாலும், எந்த மாநிலத்தில் போனாலும் பிரச்சனை. ஹரியானாவில் ஒரு பிரச்சனை, ஜம்மு காஷ்மீரில் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல modi சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி நம்ம பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வழிப்பறி கொள்ளை அப்படிங்கிறார். எரிசக்தி துறை, மின்சாரம், இதிலெல்லாம் மட்டும் 25 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், modi அரசாங்கம் போன தடவை இந்த 100 நாளை கொண்டாடும் போது பெரிய விழாவாக கொண்டாடினாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, ரெண்டாவது டைம் வரும்போது பெரும்பான்மையாக வரும்போது பிஜேபியுடைய கூட்டத்தை கூட்டி நாடாளுமன்ற குழு எம்பிக்கள்லாம் கூடி தேர்ந்தெடுத்தாங்க modiயை. ஆனால் இந்த தடவை வேக வேக வேகமாக bjp கூட்டத்தை கூட்டாமல் தேசிய ஜனநாயக கூட்டம் அப்படின்னு கூட்டி டக்குன்னு அவர் பிரதமர் ஆயிட்டார். அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் கும்பிட்டது. இதெல்லாம் ஒரு பதட்டத்தை காட்டுகிறது. அதையும் தாண்டி நட்டாவுடைய இடத்துக்கு இன்னும் ஒரு புதிய தலைவரை பிஜேபியால் நியமிக்க முடியல. தன்னைத்தானே ஒரு சில பேர் கடவுள்னு சொல்லிட்டு இருக்காங்க. bjp வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து விலகி போனதால் தோத்ததுன்னு வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் குற்றம் சாட்டக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஒரு பெரிய சண்டை ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் இருக்குது. modi அவர்களை கரெக்டாக அழுத்தக்கூடிய இடம் இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் தான். ஏன்னா அவர்கள் வந்து இன்றைக்கி modiயை விட வலிமையாக இருக்காங்க ஆர்எஸ்எஸ். ஏன்னா modi வந்து காபந்து அரசில் இருக்கார். அப்போ modi என்னென்ன சிக்கலை பண்ணியிருக்காரு? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஏற்கனவே அவங்க சைனிய முதலமைச்சர் அறிவிச்சிட்டாங்க. நேற்று ஒருத்தர், நேற்று நம்ம கூட செய்தியில் போட்டோம், அவர் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை நான் 6 தடவை எம்எல்ஏ இருந்தேன், நானும் முதலமைச்சர் ரேஸில் இருக்கேங்கிறார். இது modi மெஜாரிட்டியாக இருக்கும்போது நடந்ததா? ஒன்று. காஷ்மீரில் பட்டியல் ஒன்று வெளியிடுறாரு modi. வெளியிட்டு 2 மணி நேரத்தில் திரும்பி வாங்குறாரு. ஏன் அதிருப்தி, அவ்வளோ அதிருப்தி? இது பழைய modi ஆட்சியில் நடக்காத விஷயம். இன்னும் குறிப்பாக சொன்னால் மசோதாக்கள் எல்லா எம்பிகளையும் வெளியில் தள்ளிட்டு மசோதாவை பாஸ் பண்ணுவார். 3 குற்றவியல் நடைமுறை சட்டம், விவசாயிகள் சட்டம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி அதே modi வக்பு வாரிய மசோதா ஒன்றும் பேச முடியாமல் இருக்கிறார்.
இன்னும் குறிப்பாக சொன்னால் பொது சிவில் சட்டம் பேசவே முடியாது. அதையும் தாண்டி நாடாளுமன்றத்தில் rahulgandhi பேசியது அது பெரிய வைரலாகி modiக்கு ஒரு பெரிய அவப்பெயரை உண்டாக்கிருச்சு. நாடாளுமன்றத்தில் பதில் சொல்ல modi திணறுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் மக்கள் மன்றத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறீங்க, அவரை ஒன்றும் பண்ண முடியல. அதுவும் குறிப்பாக சொன்னால் இந்த வக்பு வாரிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வந்து இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும்னு modi நினைக்கல. நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புறோம்னு முடிவு பண்ணியாச்சு, முடிஞ்சது கதை, இனிமேல் அது டெவலப் ஆகிறதுக்கான வேலையே இல்லை. அப்போ வக்பு வாரிய விஷயத்தில் modi பெரிய பின்னடைவுக்கு சந்தித்து கொண்டிருக்கிறார். அதையும் தாண்டி பட்ஜெட்டில் ஒரு 5 முக்கியமான அம்சங்களை நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அதில் 3 காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குது. சரி, காங்கிரஸை காப்பி அடிச்சிட்டாங்க, அதை இது வரைக்கும் செயல்படுத்தவில்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஜிஎஸ்டிலேயே பலவிதமான குழப்பங்கள், இப்போ இந்த அன்னபூர்ணா விஷயம் வரைக்கும் பெரிய ட்ரெண்டாகி மானம் போகுது. அதையும் தாண்டி இவர்கள் எப்பயுமே தேர்தல் அரசியலை கவனம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஹரியானாவில் பிரச்சனை சொல்லிட்டோம், காஷ்மீரில் பிரச்சனை, மகாராஷ்டிராவில் சிவாஜி சிலை உடைந்து பகிரங்க மன்னிப்பு modi கேட்குற நிலைமைக்கு உண்டாயிடுச்சு. இப்படி எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு கேட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நிதிஷ்குமாருக்கு ஃபண்ட் அலாட் பண்ணியிருக்கீங்க, நாயுடுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் கொடுக்கல. அதையும் தாண்டி இப்போ வெள்ள பாதிப்புக்கு 8,000 கோடி கேட்டிருக்காரு நாயுடு. அதற்கு இது வரைக்கும் modi பதில் சொல்லலை. அப்போ அதுவும் இல்லாமல் இந்த 100 நாளில் பணவீக்கம் 6.7% குறைஞ்சிருக்குது. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 5.8 கோடி மக்கள் இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்காங்க. இப்போ modi வந்து அந்த வந்தவுடன் அத்தனை பேருக்கு வேலை கொடுப்பேன், இத்தனை பேருக்கு வேலை கொடுப்பேங்கிறது அது ஒன்றும் நிறைவேறலை. அப்போ ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்குது. இந்த 100 நாட்களில் சாதனை அப்படின்னு ஒன்றுமே சொல்ல முடியல. கடந்த காலத்தில் வீரமாக இருந்த modi இப்போ மண்டிட்டு கிடக்கிறாரு. இதை இன்னைக்கு ஃபுல்லாக செய்தி கீதி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிங்கன்னா இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுனால அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்துச்சு. ஒன்று, குரூட் ஆயில் கம்மியாக வாங்கி நம்மகிட்ட அதிகமாக விற்கிறாங்க அப்படிங்கிறது பெருசாகிடுச்சு. அதையும் தாண்டி இப்போ அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை மறுபடியும் செபி தலைவர் மீது வைத்த குற்றச்சாட்டு எல்லாத்தையும் தாண்டி modi என்ன நினைச்சாரு? தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஒருத்தரை தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணுறாரு. அவர் என்ன, அப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, modiக்கு அவருக்கு சண்டை போடுது ரிசைன் பண்ணுறாங்கன்னு. அவர் எதுக்கு ரிசைன் பண்ணார்? தனிப்பட்ட காரணம். அந்த ஐஏஎஸ் அதிகாரியை இன்னைக்கு ஒரு நாட்டுக்கு தூதுவராக நியமிச்சிருக்கார் modi. அப்போ என்ன கணக்கு? இந்திய நாட்டில் வந்து தேர்தல் நடைமுறை சரியாக இல்லைன்னு வெளிநாட்டில் போய் rahulgandhi பேசுகிறார், எல்லாம் சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நீதியரசர் வீட்டுக்கு, சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு modi யை கூப்பிடுறாங்க, போகிறாரு. அந்த வீடியோவை எடுத்து bjp-காரங்க போட்டாங்க. இப்போ இந்த அன்னபூர்ணா மாதிரி அது ஒரு பெரிய சிக்கல். சந்திரசூட் என்ன நினைப்பார் இப்போ அவர் modi யை பற்றி? அதையும் தாண்டி இடி சிபிஐக்கான அதிகாரங்கள், modi நிறைய பேரை உள்ளே விட்டவங்கெல்லாம் இன்றைக்கி வெளியில் வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம், modi க்கு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்குற விஷயம். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வரக்கூடிய 3 மாநில தேர்தல் இவருக்கு பெரிய சவாலாக இருக்க போகுது. அப்போ எதுவுமே கொண்டாட்டம் இல்லை, எல்லாமே திண்டாட்டம் தான். இதை எப்படி modi சமாளிக்க போகிறான்னு தெரியல. அடுத்த வருஷம் நம்ம RSS 100வது பொன்விழாவை கொண்டாடுது. RSSக்கும் modi க்குமான கருத்து யுத்தம் நிறைய போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் RSS கருத்து யுத்தம், இன்னொரு பக்கம் சொந்த கூட்டணி கட்சிகளே எதிர்ப்பு தெரிவிக்கிறது, ஒரு பக்கம் ராகுலுக்கான செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா இடத்துலையும் பிரச்சனை. அப்படிங்கும்போது modi இப்போது அமைதியாகிவிட்டார். இனிமே அவரால் செயல்பட முடியாது. ஏன்னா ஒரு லாக் ஆகிடுச்சு, போகிற வரைக்கும் போட்டும் இந்த கவர்மெண்ட் அப்படின்னு அவர் பாட்டு விடுறது தான் சரி அப்படின்னு தான் அரசியல் நோக்கம். அதனால தான் congress ரொம்ப விவரமாக தான் இருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோள் வரக்கூடிய 3 மாநில தேர்தல். இந்த 3 மாநில தேர்தலை modi அடி வாங்கினார்னா தேசிய அரசியலில் பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி சொல்கிறது உண்மைதான். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோமே, ஏதாவது ஒரு விஷயமாவது இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் modi ஏதாவது ஒரு பெரிய அறிவிப்பு கொடுத்து ஏதாவது நடைமுறை ஆகிறதா? வந்தே பாரத் அது மட்டும், ரயில் மட்டும் எல்லா இடத்துலையுமே அவரே துவக்கி வைக்கிறார். மற்றபடி இந்த கண்ணுக்குட்டி வீடியோ போடுறது இதுதான் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய, நாட்டில் bjp ஆளக்கூடிய மாநிலங்களிலே இன்னைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறது. bjp ஆளக்கூடிய மாநிலங்களிலேயே உட்கட்சி பூசல் அந்த அளவுக்கு இருக்கிறது. யார் யாரெல்லாம் கேள்வி கேட்கலையோ அவங்கெல்லாம் இப்போ கேள்வி எழுப்ப தயாராகிட்டாங்க. உட்கட்சியில் இப்போ கர்நாடகா சேர்ந்த ஒரு எம்பி, நான் வந்து இத்தனை தடவை எம்பியாக இருந்தேன், எனக்கு ஏன் அமைச்சரவை கொடுக்கலங்கிறதுனால ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். அப்போ பெரிய ஒரு சுமையை சமாளிக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி modi க்கிட்ட இருக்குது. modi இப்போ வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் 2029ங்கிறார். 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா இப்போ நம்ம இப்போ தேர்தல் வரப்போகுதே, ஒரு 3 மாநில தேர்தல், அதெல்லாம் 29ல் கலைஞ்சிருமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது இல்லை. அப்போ அந்த டைமில் வந்து இப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வருது, அதெல்லாம் 29ல் கலைச்சிருவாங்களா? இப்படி பலவிதமான இது. ஏன்னா ஒரே நாடு ஒரே திட்டம் இன்னும் வந்து மாநிலங்களவையிலையும் ராஜ்யசபாவில் நிறைவேற முடியல. ராஜ்யசபாவில் இது வரைக்கும் பெரும்பான்மை இல்லை. அப்போ 3 மாநில தேர்தலில் modi தோற்றால் அங்கே ராஜ்யசபாவிலையும் பெரும்பான்மை இல்லாமல் போகும்போது எப்படி இவர் பண்ண முடியும்? தொடர்ந்து நம்ம சொன்ன மாதிரி எம்பிக்களை விலை பேச முடியுமா இந்தியா கூட்டணின்னு பார்க்குறாரு. இப்போதைக்கு அது நடக்கலை. ஒன்றே ஒன்று, பிஜேடியிலேருந்து 2 பேர் எடுத்திருக்காங்க, நம்ம ஜெகன்மோகன் 2 பேர் எடுத்திருக்காங்க. மற்றபடி இந்தியா கூட்டணி ஒருத்தரை கூட எடுக்க முடியல. வேணால் கெஜ்ரிவால்கிட்டருந்து வேணால் எடுக்கலாம். அதனால் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாலும் ஒன்றுமே நடக்கல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கையாக ராகுல் இருக்கார். பரவாயில்லப்பா, இந்த 3 வருஷம் கஷ்டப்பட்டாலும் அடுத்து நம்ம தான் ஆச்சுங்கிற காங்கிரஸுடைய தெம்பு. அந்த தெம்பு ஏன் வந்ததுன்னா இவ்வளோ பெரிய லெவலுக்கு 53லேருந்து இன்றைக்கி 99 ஆனது.
இந்த தேர்தலில் modi வாங்கிய அடி மோடியுடைய கேரியரில் ஒரு மிகப்பெரிய சறுக்கலை சந்திக்கிறது. இந்த 100 நாட்களில் மக்களுக்கு வேதனை தான் மிஞ்சம். ஏற்கனவே வேதனை தான் கொடுத்துட்டு இருந்தார், அதெல்லாம் ட்ரெய்லர்னார். அதை அந்த 100 நாள்லேயே பண்ணிட்டார். ஏன்னா எதுவுமே பண்ணல, போன தடவை எதுவும் பண்ணல, இந்த தடவை எதுவும் பண்ணல, பெரிய மாற்றம் எதிர்பார்க்க முடியாது. 100 நாள் கொண்டாட்டம். கூட்டணி கட்சி தலைவர்களும் வாழ்த்து தெரிவிக்கல, மோடியே சைலண்டாக இருக்கிறத பார்க்கும்போது ஒன்று தெரியுது, இவர்களுக்கு எல்லாம் இருந்தும் மகிழ்ச்சியாக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.